என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கந்த சஷ்டி திருக்கல்யாணம் வருதுங்க. 28/10/2025 செவ்வாய்க்கிழமை. கந்த சஷ்டி விரதம் இருந்த பக்தர்கள், என் அன்பு உறவுகள், திருக்கல்யாணம் அன்று என்ன தானம் கொடுக்க வேண்டும், இதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நம்ம விரதங்கள் இருந்தாச்சு, முருகப்பெருமானுக்காக முருகனோடு அந்த போர் புரியக்கூடிய அந்த நாள் முழுவதும் விரதம் இருந்து உடல் ரீதியாக மன ரீதியாக நம்ம அவர்கிட்டயே இருக்கோம், பக்கத்திலே இருக்கோம். நம்ம எதையுமே நினைக்கல, எந்த ஆசைக்கும் அப்பால் பட்டு நம்ம விரதங்கள் மூலியமாக முருகா முருகா என்ற நாமத்தையே சொல்லிக்கொண்டு இன்று வரை திருக்கல்யாணம் வரை நம்ம இருக்க போறோம். கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் வரை கடுமையான விரதங்களை கடைபிடிக்கக்கூடிய அன்பு உறவுகள் இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. ஒரு நாள் விரதம் சூரசம்ஹாரம் நம்ம ஏற்கனவே வீடியோ கொடுத்தாச்சு. நாங்க விரதம் இப்ப ரொம்ப பேர் அன்பு உறவுகள் கேட்கறது என்ன அப்படின்னா, சாமி நாங்க விரதங்கள் இருந்து வர்றோம் இல்லையா, இப்போ 6 நாள் ஒரு நாள் கடுமையா விரதம் இருக்கோம், நாங்க விரதங்களை பூர்த்தி செய்யக்கூடியதை பத்தி நீங்க சொல்லியிருக்கீங்க, இருந்தாலும் திருக்கல்யாணம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில நாங்க விரதம் இருந்த பக்தர்கள் என்ன தானம் கொடுத்தால் சிறப்பு, ஏன்னா ஏதாவது நாங்க கொடுக்கணும் முருகருக்கு அப்படின்னு அன்பு உறவுகள் ரொம்ப பேரு நம்ம கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க. எல்லாருக்கும் தனித்தனியா சொல்ல முடியாது இல்லையா, நம்ம வீடியோ மூலியமா கொடுத்தோம் அப்படின்னா அன்பு உறவுகள் எல்லோருக்கும் போய் சேரும் அல்லவா. சரிங்க, என்ன தானம் கொடுக்கலாம் நோட் பண்ணி வச்சுக்கிறோங்க. ஒரு பேனா பேப்பர் எடுத்து வச்சுக்கிறோங்க, நோட்டு ஒரு பேனா எடுத்து வச்சுக்கிறோங்க. திருக்கல்யாணம் என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 28/10/2025 செவ்வாய்க்கிழமை திருக்கல்யாணம். திருக்கல்யாணம் எல்லா ஆலயங்களிலும் பெரும்பாலும் நடக்கும். சில இடங்கள்ல திருக்கல்யாணம் நடக்கிறது, கோவில் ரொம்ப தூரமா இருக்கலாம், போறதுக்கு நேரம் இல்லாம இருக்கலாம். ஆனா கண்டிப்பா திருக்கல்யாணம் போய் பாருங்க. நம்ம சஷ்டி விரதம் இருந்துட்டோம், திருக்கல்யாணம் பார்க்காம இருந்தா எப்படி? அவர் இந்த 6 நாள் நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி செய்த 6 நாள், அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமானுடைய சந்தோஷமான இருக்கக்கூடிய அந்த திருக்கல்யாணத்துல போய் நம்மளும் கலந்துக்கிட்டு சந்தோஷமா அந்த கல்யாணத்தை பார்க்கணும் இல்லையா? பார்க்கறது மட்டும் இல்லைங்க, நம்ம ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு போகணும் முருகருக்கு, ஏதாவது ஒண்ணு தானம் கொடுக்கணும். அது என்னவாக இருக்கும்? திருக்கல்யாணத்துக்கு போகும்போது உங்க குடும்பத்துல யாருக்காவது திருமணம் ஆகாம இருக்கு, என் மகளுக்கோ என் மகளுக்கோ திருமணம் ஆகல, நான் அதுக்காகத்தான் விரதம் இருந்தேன் அப்படின்னு நீங்க நினைச்சி அப்படின்னா, இந்த வேர்க்கடலை மிட்டாய் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. கடலை மிட்டாய், அது முடிஞ்ச வரைக்கும் 54 இல்லை 108 இல்லை 21 அதற்கு மேலாகவும் நீங்க வாங்கிட்டு போய் அந்த கோவில்ல கொடுத்து, பூஜையில வைக்கப்பட்டு அதை வந்து பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுக்க சொல்லும். சில இடங்கள் அன்னதானங்கள்லாம் நடக்கும். நமது திருக்கோவில்ல அன்று மாலை 6 மணிக்கு திருக்கல்யாண நிகழ்ச்சி ஆரம்பிச்சிடும். நீங்க சென்னைக்கு உள்ள அருகாமையில இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பாருங்க, சிறப்பான நிகழ்வாக நம்ம கோவில்ல நடக்கும். அட்ரஸ் சொல்ற, நோட் பண்ணிக்கிறங்க. Aminjikarai, Shenoy Nagar, Chennai Nagar metro, Thiruvika metro அருகாமையில் கஜலட்சுமி காலனி ஜோதி விநாயகர் ஆலயம். நீங்க ஒரு அடையாளம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தாசில்தார் ஆபீஸ், வட்டாட்சியர் அலுவலகம் பக்கத்திலே இருக்கு. அதுக்கு அருகாமையிலேயே நமக்கு பார்த்தோம் அப்படின்னா ஜோதி விநாயகர் திருக்கோவில். கோவில் கும்பாபிஷேக வேலை நடக்கும். அதான் முன்னாடி ஆர்ச்சி போட்டு விட்டுருக்காங்க, போர்டு கீழே தான் இருக்கும். அதனால தெற்கு வாசல் வழியாக நம்ம கோவிலுக்கு வரலாம். திருக்கல்யாண நிகழ்ச்சி சிறப்பாக நடக்கும். கலந்துக்கிறவங்க கலந்துக்கிறங்க. நான் சொல்லக்கூடிய பொருளை கூட நீங்க வாங்கிட்டு வரலாம். இல்ல உங்க ஊருக்கு அருகாமையில திருக்கல்யாண நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய பொருள்லாம் வாங்கி கொடுங்க. நம்ம இப்ப திருமணம் நடக்கணும் அப்படின்னா நம்ம வந்து வேர்க்கடலை மிட்டாய் வாங்கி கொடுக்க சொல்லியாச்சு. திருமணம் ஆச்சுங்க, குழந்தை பாக்கியத்துக்காக நான் விரதம் இருந்தேன். எப்படி குழந்தை பாக்கியத்துக்காக நான் விரதம் இருக்கேன் அப்படின்னா நீங்க முடிஞ்ச வரைக்கும் வெண் பொங்கல் இல்ல முந்திரியால் செய்யப்பட்ட ஏதேனும் ஒரு இனிப்பு பலகாரம், அது முந்திரி அல்வாவா இருக்கலாம், முந்திரியால் செய்யப்பட்ட ஏதாவது லட்டு, இந்த மாதிரி முந்திரி அதுல இருக்கும், முந்திரி பருப்பு இருக்கக்கூடிய ஒரு இனிப்பு பலகாரமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்களால் உங்க சக்திக்கு இயன்றதை நீங்க வாங்கி கொடுக்கலாம். அடுத்தபடியாக தொழில், எனக்காக இருந்தேன் இல்லை என் பிள்ளைகளுக்காக இருந்தேன் அப்படின்னா தொழிலுக்காக ஒரு நல்ல வேலைக்காக நான் விரதம் இருந்தேங்க ஐயா, அதற்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்னா சர்க்கரை இல்லை அப்படின்னா சாக்லேட். நம்ம விரதங்கள்ல இது சாப்பிடல, ஆனா இந்த நாள்ல கொடுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் சாக்லேட் வாங்கி கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா சர்க்கரை 1 கிலோ 2 கிலோ 3 கிலோ 5 கிலோ வரைக்கும் நீங்க சர்க்கரை வாங்கி கொடுக்கலாம். இந்த சர்க்கரையும் பூஜையில் வைக்கப்பட்டு அதுவும் பிரசாதமாக கொடுக்கப்படும். இல்லை அப்படின்னா டைமண்ட் கற்கண்டு வாங்கி கொடுக்கலாம். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு, அதுக்காக நான் விரதம் இருந்தேன், நான் என்ன தானம் கொடுக்க வேண்டும்? அன்னதானம்.
கோவில்கள்ல திருக்கல்யாணத்துல பிரசாதம் அன்னதானங்கள் சிறப்பாகவே கொடுக்கப்படும். உங்களால முடிஞ்ச அந்த தானத்திற்கு ஒரு உதவியாக ஏதாவது ஒரு பொருள் கூட நீங்க வாங்கி கொடுக்கலாம். முடிஞ்ச அந்த அன்னதானத்தையும் செய்யலாம். இல்லை அப்படின்னா பழங்கள், 5 வகை பழம், அது மாதுளம்பழமா இருக்கலாம், ஆப்பிள் இருக்கலாம், சாத்துப்படியா இருக்கலாம், திராட்சையாக இருக்கலாம், சப்போட்டா பழமாக இருக்கலாம். இப்படி 5 வகையான பழங்கள் வாங்கி கொடுங்க. உங்களால முடிஞ்சது கிலோ கணக்குலையும் வாங்கி கொடுக்கலாம். முடியாதவங்க எல்லாம் சேர்த்து கிலோ கணக்குல கூட வாங்கி கொடுக்கலாம். கணவன் மனைவி எங்களுக்குள்ள அடிக்கடி சண்டைங்க, எங்களுக்குள்ள அன்பா சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக விரதம் இருந்தோம் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது முருகப்பெருமானுக்காக வாசனையான மலர்கள், வாசனையான மலர்கள் 2 மலர்கள் வாங்கி கொடுங்க. வாசனையான மலர்கள் எது நல்ல மனமா இருக்கோ அந்த மலர்கள் உதிரி புஷ்பமாக அர்ச்சனைக்கு முருகப்பெருமானுக்கு நாமம் சொல்லி அர்ச்சனை செய்யறதுக்காகவே சொல்லி கொடுங்க. அந்த 2 வகை பூவாக இருக்கும், ரெண்டும் ஒன்னா சேர்த்து கொடுங்க. அந்த ரெண்டும் ஒன்னா சேர்த்து அந்த முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்யும் போது ஒன்றாக சேரும். முருகப்பெருமானுக்கு நாமத்துல ஒன்றாக சேரும். அதனால கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, ஒற்றுமை இல்லாம இருக்காங்க அப்படின்னாலும் இந்த இரு மலர்களை ஒன்று சேர்த்து உதிரி புஷ்பமாக அர்ச்சனைக்கு முருகப்பெருமானுக்கு அன்று கொடுங்கள். நீங்களும் ஒற்றுமையாக குடும்பத்துல சந்தோஷமாக இருப்பீர்கள். என் குழந்தையுடைய கல்விக்காக, படிப்புக்காக, வளர்ச்சிக்காக, ஒழுக்கத்துக்காக, நல்ல நிலைமைக்கு வரணுங்கிறதுக்காக விரதம் இருந்தோம். அதற்கு என்ன தானம் கொடுக்க வேண்டும்? அன்னதானம், நீர் மோர் பானக்கம் கொடுக்கலாங்க. அன்னதானம், நீர் மோர் பானக்கம் இல்லையா, அதிரசமும் முறுக்கும் கொடுங்க. இந்த கல்யாணத்துல அதிரசம் முறுக்குக்கு ரொம்ப விசேஷம். அதனால கொடுக்கும்போது அதிரசமும் முறுக்கும் சேர்த்து கொடுங்க. 21 இல்லை 27, 54, 108ன்னு நீங்க அதை எண்ணிக்கைப்படி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். முடிஞ்ச வரைக்கும் நீங்க அது போல எண்ணிக்கையில கொடுத்தா நல்லது. இல்லை அப்படின்னாலும் இப்ப பாக்கெட் கணக்குல கூட இருக்கு, அதனால ஒரு 2 பாக்கெட், ரெண்டு ரெண்டு பாக்கெட்டு அப்படி வாங்கி கூட நீங்க கொடுக்கலாம். அதிரசம் முறுக்கு கொடுக்கலாம், ரொம்ப விசேஷம். எல்லாத்துக்கும் சேர்த்துங்க. நாங்க விரதம் இருக்கல, விரதம் இருந்தவங்க முருகப்பெருமான் திருக்கல்யாணத்துக்கு போறோம், எங்களுக்கு நாங்க மனசுல நினைச்சது சந்தோஷமா நடக்கணும் அப்படின்னால் அன்னதானம். பசியோடு இருப்பவர்களுக்கு அன்று அன்னதானம் கொடுங்க. கோவில்ல கொடுத்தாலும் சரி, பசியோடு இருப்பவர்களை கூட்டிட்டு போய் ஹோட்டல்ல உட்கார வச்சு சாப்பிட சொன்னாலும் சரி, உங்க இல்லத்துல கொண்டு போய் உட்கார வச்சு சாப்பிட சொன்னாலும் சரி, பசியோடு இருப்பவர்களுக்கு சாப்பாடு கொடுங்க. இது போதுமான விஷயம். திருக்கல்யாணம் சில கோவில்கள்ல காலம்பரவே நடக்கும்.
எங்க கோவில்ல மாலை தான் நடக்கிறது. இது போல உங்க ஊருக்கு அருகாமையில அந்த திருக்கல்யாணம் எந்த நேரத்துல நடக்குது அப்படிங்கிறத முதல்ல நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க. அப்படின்னா தான் நம்ம முன்கூட்டியே போய் அந்த கோவில்ல என்ன தேவை, நாங்க இந்த மாதிரி பொருள் வாங்கிட்டு வர்றோம், இது எங்களுக்கு நீங்க வந்து பூஜை பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நம்ம போய் கேட்டு தெரிஞ்சுக்கிற முடியும். இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்க வாங்கிட்டு போங்க, கண்டிப்பா இந்த பொருளை வேணாம்னு எந்த கோயிலையும் சொல்ல மாட்டாங்க. அந்த கோவில்ல முன்னாடி வச்சுட்டு அந்த பூஜையில சேர்த்துட்டு வர்ற பக்தர்களுக்கு கண்டிப்பாக அதை தானமாக கொடுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான இந்த பொருட்கள் திருக்கல்யாணத்துல. அதுவும் திருக்கல்யாணம் பார்க்கும்போது நம்ம வந்து விரதம் இருக்கணுமா அப்படின்னா, விரதம் இருக்கிறவங்க அந்த 7 நாள் சொல்ற விரதம்லாம் இருக்கு இல்லையா, அதை கண்டினியூ பண்ணுவாங்க. ஆனா இந்த விரதங்களை பூர்த்தி செய்யறது அந்த சூரசம்ஹாரம் அந்த நிகழ்வு முடிஞ்ச உடனே குளிச்சுட்டு அந்த உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு கொஞ்சோண்டு பச்சரிசி சாதம் நெய் ஊற்றி நிவேதானம் பண்ணிட்டு கொஞ்சம் சாதம் எடுத்து விரதத்தை பூர்த்தி செஞ்சுக்கிறேங்க. நீங்க காலையில மறுநாள் காலையில செவ்வாய்க்கிழமை இட்லி தோசை இந்த மாதிரி டிஃபன் சாப்பிடலாம். சைவமாவே சாப்பிட்டு திருக்கல்யாணத்தை பாருங்க. சில கோவில்ல பகல்ல திருக்கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னா மதியத்துல சாப்பாடு போடுவாங்க. அந்த சாப்பாடை சாப்பிட்டு விரதங்களை பூர்த்தி செய்து கொள்ளலாம். சில ஆலயங்கள்ல எங்களை போல மாலை நேரத்துல திருக்கல்யாணங்கள் நடக்கும். அதுல நீங்க கலந்துக்கிட்டு காலையில டிஃபன் சாப்பிடாம இருக்கக்கூடாது, சாப்பிட்டுருங்க. இந்த திருக்கல்யாணத்துல கொடுக்கக்கூடிய பிரசாதங்கள் அன்னதானங்களையும் சாப்பிட்டு விரதங்களை முழுமையாக பூர்த்தி செய்து கொள்ளலாம். அன்பு உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம கிட்ட ரொம்ப பேர் ஜாதகம் பார்க்கறதுக்கு போன வீடியோல போட்டோம்னா ரொம்ப பேர் வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டாங்க, ரொம்ப பேர் பணம் கட்டியும் அனுப்பிட்டாங்க. ஏன்னா ஒரே நாள்ல என்னால ஜாதகம் பார்த்து கொடுக்க முடியாது. அதனால ஒரு நாள் இரு நாள் ஆனாலும் உங்களுடைய ஜாதகத்துக்கான பலன்கள் உங்களுடைய வாட்ஸ்அப்லயே வந்து சேரும். ரொம்ப பேர் என்னன்னா டேட் ஆஃப் பர்த் டைம் மட்டும் அனுப்பியிருக்காங்க. நீங்க நான் ஸ்கிரீன்ல கொடுக்குற நம்பர் தான் ஜிபே நம்பரும். ஒரு ஜாதகத்தை நம்ம, ஏன்னா ரொம்ப பேர் கேட்டது என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகம் பார்க்க எவ்வளவு சாமி அப்படின்னு கேட்டாங்க. இப்போ ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்கு நம்ம வந்து 600 ரூபாய் தான் வாங்குறோம். அந்த 600 ரூபாய் நீங்க ஜிபேல அனுப்பிடுங்க. உங்களுக்கு நாங்க எழுதி அந்த ராசி கட்டம், நவாம்ச கட்டம், ராசி நட்சத்திரம், லக்கணம்லாம் போட்டு ஒரு பேப்பரும் உங்களுக்கு வந்து அதுல வரும், அந்த வாட்ஸ்அப்ல வரும். அதன் கூட அந்த பலன்கள் சொல்லி வாய்ஸ் ரெக்கார்டாகவும் வரும், பலன் பரிகாரத்தோடு உங்களுக்கு வரும். வேற ஏதாவது நீங்க கேட்கணும் அப்படின்னாலும் வாய்ஸ் ரெக்கார்ட்ல கொடுங்க. அதற்கான கிரக நிலையை வச்சும் உங்களுக்கு பலனும் பரிகாரமும் சொல்லப்படும். அன்பு உறவுகளே, அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் seetharama jothidar. என் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.